சார், இந்த 4 ஆண்டு கால திமுக ஆட்சி, 4.5 ஆண்டு கால திமுக ஆட்சி எப்படி பார்க்குறீங்க? அதில் உங்க முதற்கட்ட பார்வை.
இந்த அரசாங்கம் ஒரு பொய்யான மிகைப்படுத்தப்பட்ட இந்த திராவிட மாடல் என்று சொல்லிக்கொண்டு ஒரு போலி பிம்பத்தை உருவாக்கிட்டு அதுக்கு இடையில தன்னுடைய மகனை துணை முதலமைச்சர் ஆக்கியதுதான் இவர்கள் செய்த சாதனை.
வணக்கம். இன்றைக்கு நம்முடைய சிறப்பு விருந்தினர் வழக்கறிஞரும் அரசியல் விமர்சகருமான திரு அக்னீஸ்வரன் அவர்கள். இன்றைக்கு அவர்கிட்ட பல்வேறு அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நம்ம விவாதிக்க இருக்கிறோம். சார் வணக்கம்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கிறேன் சார்.
சார், உங்களோட நேரத்தை எங்கள்கிட்ட பகிர்ந்ததுக்கு மிக்க நன்றி சார்.
ரொம்ப நன்றி
சார். இந்த 4 ஆண்டு கால திமுக ஆட்சி, 4.5 ஆண்டு கால திமுக ஆட்சி எப்படி பார்க்குறீங்க? அதில் உங்க முதற்கட்ட பார்வை.
அது வந்து இவங்க திராவிட மாடல் அப்படின்றத புதுசாக ஒரு கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இந்த நாட்டில் மிகப்பெரிய சரித்திர சாதனைகள்லாம் பண்ணாங்க. அவங்க திராவிட மாடல்னு சொல்லலை. கலைஞர் 60 வருஷம் ஆட்சி அரசியல் இருந்தார். அவருக்கே தெரியாததை இவங்க புதுசாக ஒரு கண்டுபிடிச்சு ஒன்றிய அரசு, பணம் வேணும்னா மட்டும் மத்திய அரசு.
ஒன்றிய அரசு, மத்திய அரசு,
ஆனால் இவர்கள் இந்த கண்டுபிடிப்பு இருக்குங்கள, அது வந்து ஒரு பொய்யை மறைக்க பல பொய்யை பேசுகிற இந்த திராவிட மாடல் அரசாங்கம் வந்ததுக்கு பிறகு நிறைய கடனை வாங்கினாங்க. 10 வருஷ ஆட்சியில் அதிமுக அரசாங்கம் வாங்கிய மொத்த கடனே 4,68,000 கோடி. ஆனால் இந்த 4.5 வருஷ ஆட்சியில திராவிட மாடல் சமூக நீதி கோட்பாட்டை தலையில் தாங்கி கொண்டே நடக்கக்கூடிய காரைக்கால் அம்மையாரை போல நடக்கின்ற இந்த ஆட்சியில 4.5 வருஷத்துல 5,30,000 கோடி வாங்கியிருக்கிறாங்க. சரிப்பா, நீங்க கடனை நிறைய வாங்கிட்டீங்கல்ல, பிறகு எதுக்கு வரியை உயர்த்தினீங்க?
எல்லாத்துலேயும் வரி
எந்த வரியும் குறைச்சப்பாடு இல்லை.
இல்லை.
நாம் வாழுகிற இந்த சென்னையில அதிமுக அரசாங்கத்தை விட இந்த திமுக அரசாங்கம் வந்ததுக்கு பிறகு 35% தொழில் வரியை உயர்த்தியிருக்கிறாங்க. அடுத்து கோலம் போட்டீங்கன்னா வரி போடுவாங்க, வெளியில கார் நிப்பாட்டினீங்கன்னா தனியா வரி போடுவாங்க, பாலத்துல மழை பெஞ்சு மிக்ஸாம் புயல நின்று போச்சுப்பா பாலத்துல நிப்பாட்டினா அதுக்கு ஒரு வரி போடுவாங்க. ஆகவே இவைகள் எல்லாமே இந்த அரசின் சாதனைகள். மாறாக மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் முன்னாள் முதலமைச்சராக இருந்த ஒரு சாதனையை கூட அவர்கள் செய்த சாதனையை இவர்கள் ஒரு சாதனை கூட செய்யல. இந்தியா முழுவதும் 28 மாநிலங்கள், அதுல ஒரு மாநிலத்துல கூட 7.5 இதுவரைக்கும் நடைமுறைப்படுத்த முடியலைங்க.
ஆனால் மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி நடைமுறைப்படுத்தினார். இவர்கள் இதை 7.5 10% கூட மாற்ற முயற்சி செய்யல. அப்போ ஏற்கனவே செய்ததை இவர்கள் செய்யவில்லை. 60 ஆண்டு காலம் நிலுவையில் இருந்த அத்திக்கடவு அவிநாசி திட்டம் 90 விழுக்காடு முடிச்சுட்டு போனார். ஆனால் அதிமுகவுக்கு பேர் வந்துரும்னு அதை செய்யல. நமக்கு எல்லாருக்கும் வந்து பசுமாட்டு பால் குடிக்கணும், அதுதான் உடம்புக்கு நல்லது. ஆனால் கால்நடை பூங்கா என்று 1000 ஏக்கர்ல 1200 கோடியில அதிமுக அரசாங்கம் முன்னாள் முதலமைச்சர் ஒதுக்குனார். அதுல இவங்க அந்த திட்டத்தை அப்படியே கிடப்பில் போட்டு வச்சிருக்காங்க. மாறாக அந்த 1000 ஏக்கர்ல 300 ஏக்கரை வேற ஒரு துறைக்கு மாத்தி விட்டு அது அப்படியே கிடக்குது. இவர்கள் ஆனா அந்த அதைத்தான் பண்ண மாட்டோம், சேலம் தலவாசலில் கால்நடை பூங்காவை பண்ண மாட்டோம். ஆனா நாங்க டிலைட்டு பால்னு ஒண்ணு கொண்டு வருவோம். அது யாருப்பா உங்ககிட்ட கேட்டா? 90 நாள் இது இருக்குமா? நீ கொடுக்கிற ஒரு நாள் வச்சிருக்க இருக்கிற பாலே அதை கொழுப்பை எடுத்துட்டு தான் கொடுக்குறீங்க. ஆகவே நீங்கள் இந்த அரசாங்கம் ஒரு பொய்யான மிகைப்படுத்தப்பட்ட இந்த திராவிட மாடல் என்று சொல்லிக்கொண்டு ஒரு போலி பிம்பத்தை உருவாக்கிட்டு அதுக்கு இடையில தன்னுடைய மகனை துணை முதலமைச்சர் ஆக்கியதுதான் இவர்கள் செய்த சாதனை. தூத்துக்குடி துப்பாக்கி சம்பவத்தை 13 பேர் சுட்டு கொண்டுட்டாங்கன்னு சொல்லி அந்த 5 ஆண்டு காலமும் மிகப்பெரிய தம்பட்டம் அடிச்சாங்க. ஆனா இந்த 4.5 வருஷத்துல 173 பேர் அரசாங்கத்தின் கவனக்குறைவினால் செத்திருக்கிறாங்க. ஆனால் எந்த முக்கிய ஊடகங்களும் வாய் திறக்கவில்லை என்றால் அவர்கள் வாயை திறக்காத அளவுக்கு இவர்கள் பார்த்துக் கொள்ளுகிறார்கள், செல்வாக்காக வைத்திருக்கிறார்கள் ஊடகத்துறையை. அப்படிதானே அர்த்தம்.
எடுத்துடணும், அப்படிதான் எடுத்துக்கணும்.
நீங்க முக்கியமான செய்தி பெரிய பெரிய தொலைக்காட்சியில வரமாட்டேங்குது. ஒரு சாதாரண ஒரு செய்தியே 30 வினாடிகள் எடுத்து நீங்க போட்டு பாருங்க, சமூக வலைதளங்களை 3 லட்சம் பேர் 4 லட்சம் பேர் பாத்துறாங்க என்றால் மக்களின் மனநிலையை சமூக வலைதளங்கள் தான் சார் நீங்க கரெக்டா சொல்லி கணிக்குது.
பார்த்தாங்க
ஆக இந்த ஆட்சி என்பது எப்படி 2009 கலைஞர் அவர்கள் அவருடைய புதல்வரை துணை முதலமைச்சர் ஆக்குனாரோ அதுக்கு பிறகு என்னாச்சு? 2011 ஆட்சிக்கு வர முடியல.
2011 ஆட்சிக்கு ஆட்சி.
அதே மாதிரி தான் 2023 திரு ஸ்டாலின் அவர்கள் உதயநிதி ஸ்டாலினை துணை முதலமைச்சராக ஆக்கியிருக்கிறார். 2026 குறித்து வைத்துக் கொள்ளுங்கள், உறுதியாக திமுக ஆட்சிக்கு வராது.
சார், திமுகனாலே நம்ம பேசப்படுற ஒரு விஷயம் தேர்தல் அறிக்கையை வச்சு பேசக்கூடிய விஷயம் உண்டு. எப்பவுமே வந்து திமுகவோட தேர்தல் அறிக்கை தான் அந்த தேர்தலில் ஒரு கதாநாயகன்கிற மாதிரி ஒரு விஷயத்தை, ஒரு பிம்பத்தை எப்பவுமே உருவாக்குவாங்க. இந்த தேர்தல் அறிக்கையில் 2021 சட்டமன்ற தேர்தல் அறிக்கையில் பல்வேறு விஷயங்களை அவங்க சொல்லியிருந்தாங்க. அதில் எத்தனை சதவீதம் வரைக்கும் நிறைவேற்றிருப்பாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க சார்? உங்களுடைய
அது வந்து ஐயா மதுரை சாலமன் பாப்பையாவை கூப்பிட்டு பட்டிமன்றம் தான் நடத்தணும்.
ஏன்னா அவங்க கூட்டணியில இருக்கக்கூடிய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தலைவர் ஐயா திரு சண்முகம் அவர்கள் சொல்லுகிறார், ஏப்பா திமுக காரங்களுக்கு கணக்கு தெரியலையா, 98.5% செஞ்சிட்டாங்கன்றாங்க, உங்களுக்கு கணக்கே தெரியாதா, செய்யவே இல்லைப்பான்றாங்க. அதே மாதிரி அந்த கட்சியில் இருக்கக்கூடிய கூட்டணி கட்சி இருக்கக்கூடிய விசிகா அவங்களுக்கு ஏதாவது அவங்க கோரிக்கை நிறைவேற்றாங்களா?
நிறைவேற்றப்படும்.
வேங்கை வயல் அது ஒரு முன்னுதாரணமா இருக்கிறது. சிபிஐ கேட்டீங்க, கொடுக்கல.
கொடுக்கல
ஏதாவது நீங்க பேச முடியுதா உங்களால?
சார், கொடியே ஏற்ற முடியல சார்.
அதை வந்து அவங்களே சொல்றாங்க, என்ன 2 எம்பியும் ஒரு 4 எம்எல்ஏ வந்து வச்சிருக்கிறோம், ஆனா எங்களால் கூடியே ஏற்ற முடியல, ஆனால் கூட்டணியில் தான் இருக்கிறோம்.
அவங்களே சொல்றாங்க, ஒத்துக்கிறாங்க,
அப்படின்னா உங்க கட்சியை அவர்கள் மெல்ல மெல்ல கரையானை போல கரைத்து கொண்டே இருக்கிறார்கள்.
கரைத்து கொண்டே இருக்கிறார்.
அது உங்களுக்கு தெரியுதா இல்லையான்னு தெரியல. விசிகாவினுடைய தலைமைக்கும் அந்த தன்னுடைய அர்ப்பணிப்போடு இருக்கக்கூடிய தொண்டர்கள் இருக்கக்கூடிய இயக்கம் விசிகா. ஆகவே ஆனால் அம்பேத்கரை நீங்கள் உள்வாங்கி சென்ற நீங்கள் ஆம்ஸ்ட்ராங்களுடைய கொலை வழக்கை சிபிஐக்கு மாத்தணும்னு சொன்னாங்க விசிகாவினுடைய தலைவர். மாத்தினாங்களா? மாத்தல. யாரு மாத்துனா?
நீதிமன்றம்
உச்ச நீதிமன்றம் மாத்துச்சு. உச்ச நீதிமன்றம் மாற்றியதற்கு பிறகு அதான் சார், உங்க கைக்குள்ள ஏதோ ஒன்றை வைத்திருக்கிறீர்கள், அது என்னன்னு கேட்டீங்கன்னா நீங்களே சொல்லுங்கன்னுவீங்க. அது விரிச்சு காட்டுங்க அப்படின்னா, இப்ப நான் உள்ள வச்சிருக்கிற ஒரு பட்டாம்பூச்சி உயிரோடு இருக்கிறதா செத்து போச்சான்னு கேட்கறது. நீங்க ஒருவேளை உயிரோடு இருக்குன்னு கேட்டீங்கன்னா அதை அமுக்கி அப்படி கொன்றுவேன் நான்.
கொன்றது,
இல்ல செத்து போயிடுச்சு அப்படின்னா அப்படியே பறக்க விட்டுறது. இப்ப ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் ஆம்ஸ்ட்ராங்கனுடைய தம்பி நீதிமன்றத்தை நாடி என்ன சொல்றார்? A1 குற்றவாளியாக இருந்த திரு நாகேந்திரன் அவர்கள்
தப்பித்து விட்டார் என்று.
செத்து போயிட்டார். அப்போ உங்கள் நோக்கம் நிறைவேறிடுச்சா? சிபிஐ உத்தரவிட்டதற்கு பிறகுதான் நாகேந்திரன் சாகிறார். ரொம்ப முக்கியம்.
ஆமா,
ஏன் முன்னாடியே 20 வருஷம் ஜெயில இருந்தவருங்க, தண்டிக்கப்பட்ட குற்றவாளி, கன்விக்டட் பிரிசனர்.
ஜெயில இருந்தார்.
அப்படி அவர் ஏன் இப்படி பண்றார்? ஆகவே இதுதான் இந்த கைக்குள்ள வச்சிருக்கிற பட்டாம்பூச்சி. சாகடிக்கிறதும் பறக்க விடுவதும் அரசாங்கத்தின் கைகள் இருக்குது. அது தனி மனிதனுக்கும் பொருந்தும். அப்ப எல்லா விஷயத்திலுமே இந்த அரசாங்கம் மக்களை அல்லது இளைஞர்களை, ஏன் அரசு ஊழியர்கள் எடுத்துக்கங்க, எந்த திட்டத்தை நீங்க பண்ணீங்க? நீங்க என்ன சொன்னீங்க? நாங்கள் வந்தால் பழைய ஓய்வூதிய திட்டத்தை நாங்கள் நடைமுறைப்படுத்துவோம். படுத்துனீங்களா?
சார், இந்த நாட்டில் யார் சார் இதை கேட்டுக்கிட்டே இருக்குதா? சார், இந்த நாட்டில் அதிமுக என்கிற மாபெரும் இயக்கம் மட்டும்தான், அது ஒரு மக்களுக்கான இயக்கம். அது மட்டும் இல்லை, அனைத்து மக்களுக்கான இயக்கம் அதிமுக, அனைத்து மதத்திற்கான இயக்கம், அனைத்து ஜாதிகளுக்கான இயக்கம்.
இயக்கம்
அங்கே வேறுபாடு இல்லை. தாழ்த்தப்பட்டவர்களை உயர்த்தி விடுவதுதான் எல்லா நிலைகளிலும். நீங்க பெரிய உயர்குலத்திலையும் பொருளாதார ரீதியாக தாழ்த்தப்பட்டவர்கள் இருக்கிறார்கள், பொருளாதார ரீதியாக. ஆக தாழ்த்தப்பட்டவர்களை பொருளாதார ரீதியாகவும் கல்வி ரீதியாகவும் மாத்தணும்ன்றதா சார் அதிமுகவினுடைய ஒற்றை குறிக்கோள். அதனாலதான் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அம்மா சத்தியவாணி முத்து அவர்களை மத்திய அமைச்சராக மாற்றினார். ஐயா தலித் எழுமலை அவர்களை அம்மையார் ஆளுமை மிக்க தலைவர் ஜெயலலிதா அவர்கள் பொது தொகுதியில் நிறுத்தி வைத்து திருச்சியில் வெற்றி பெறச் செய்தார்கள். இஸ்லாமியர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய வாணியம்பாடியில் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் வடிவேலு என்கிற ஒரு இந்துவை நிறுத்தி இஸ்லாமியர்கள் வாக்குகளை பெற்று வெற்றி பெறச் செய்தார்.
வென்று.
அப்பேற்பட்ட கட்சி அதிமுக. தான் குடும்பத்துக்காக மட்டும் வாழுகிற கட்சி இல்லை அப்படின்றது மக்களுடைய பார்வையை நான் பார்க்கிறேன்.
சார், இந்த 21 ஆட்சிக்கு அப்புறம் ஒவ்வொரு துறையுமே வந்து பல்வேறு ஊழல் குற்றச்சாட்டுகளை மாட்டிட்டு இருக்கிறாங்க. குறிப்பாக சொல்ல போனால் ஓமலூர்ல வந்து 2 தினங்களுக்கு முன்பு எடப்பாடியார் அவர்கள் பேசும்பொழுது துறை ரீதியான ஊழல் குற்றச்சாட்டுகளை வந்து அடிக்கிட்டே இருந்தார். அதில் குறிப்பிட்டு சொல்ல போது வந்து நம்முடைய நெல் கொள்முதல் துறையில, வேளாண் துறையில உள்ள ஊழலும், அப்புறம் அமைச்சர் சக்கரபாணி அவர்களுடைய துறையில் நடக்கிற ஒரு விஷயம். இன்றைக்கு ஒரு விஷயம் வந்திருக்கு, ரேஷன் கடைகள் 1253 ரேஷன் கடைகள்ல கோதுமை வந்து மக்களுக்கு சப்ளை இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டதா வந்து ஒரு குற்றச்சாட்டை எடப்பாடியார் அவர்கள் சொல்லியிருக்காரு. இது எப்படி பாக்குறீங்க?
இந்த முதல் கோணல் முற்றும் கோணல் அப்படிங்கிறது மாதிரி மாண்புமிகு உணவுத்துறை அமைச்சர் திரு சக்கரபாணி அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்றுக்கு வந்த உடனே என்ன பண்ணாங்கன்னா, அம்மா உணவகத்துக்கு வந்து சம்பளம் கொடுக்க எங்களுக்கு இது இல்லை, பணம் இல்லை, சப்பாத்திக்கு இது வந்து கோதுமை மாவு இல்லை அப்படியெல்லாம் சொன்னாங்க.
பணம் இல்லை,
சரி, அப்படி சொல்லிட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு அது என்ன அம்மா உணவகம்னு வைக்கிறது, மதுரையில் அம்மா உணவகத்தை அடித்து உடைச்சி நாங்கள் கலைஞர் உணவகம்னு வைக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் அவர்கள் புகைப்படத்தையும் இந்த பக்கம் அம்மா ஜெயலலிதா அம்மா புகைப்படத்தையும் வச்சுருந்தாங்க. அப்புறம் அதை மாவட்ட ஆட்சியத்தோடு நடவடிக்கை எடுத்தாங்க. அப்போது உணவுத்துறை அமைச்சர் என்ன சொன்னார்னா, இல்லை இது வந்து இந்த அம்மா உணவகம் வந்து மாநகராட்சியினுடைய நிதியிலிருந்து தான் இயங்குது, ஆகவே உணவுத்துறையின் சார்பாக நாங்கள் மத்திய அரசிட்ட கேட்டோம், அல்லது அங்கே பொருட்களை வாங்கியோ அல்லது நாங்களே பணத்தை இது பண்ணி 100 கோடி ரூபாயில கலைஞர் உணவகம்னு ஒன்று நாங்கள் ஆரம்பிப்போம்னார். இதில் என்ன தெரியுமா, அம்மா உணவகமும் சரியாக இயங்கலை, கலைஞர் உணவகம் இன்ன வரைக்கும் வரல.
வரவே இல்லை.
அப்ப எப்படி ஒரு அமைச்சரை இவ்வளவு துணிச்சலா ஒரு பொய் பேச முடியுதுன்னா அது திமுகவினால் தான் முடிகிறது. மற்றவங்களால அது முடியாது சார், மாட்டிக்கிடுவாங்க, மற்றவங்க கேள்வி கேட்பாங்க.
மாட்டிப்பாங்க, ஆமா,
இதே நான் ஒண்ணு கேட்கிறேன், அதிமுக ஆட்சியில இந்த கரூர் சம்பவமா இருக்கட்டும், அல்லது கோயம்புத்தூர்ல
பாலியல் வன்கொடுமை
ஒரு பாலியல் 3 பேர் சேர்ந்து கூட்டு பாலியல் பண்ணதா இருக்கட்டும், பிரேக்கிங் நியூஸை போட்டே நம்மளை வந்து இப்படியா அதிமுக ஆட்சியிலையா?
முடிச்சிருப்பாங்க.
ஆனால் திமுக ஆட்சியில் நீங்கள் பேசாமல் இருப்பதற்கு பல காரணங்கள் உண்டு, அது மக்களுக்கு தெரியும்.
கண்டிப்பா சார். இதை தொடர்ந்து குடிநீர் வழங்கல் துறை அமைச்சர் கே நேரு அவர்கள் துறையில வந்து இருக்கிற குற்றச்சாட்டு நம்ம பலரும் பார்த்து பேசிட்டு இருக்கோம். ஒரு கடந்த ஒரு வாரமா நம்ம இதை பார்த்து பேசிட்டு இருக்கோம். அதுல 850 கோடி ரூபா வரைக்கும் ஊழல் நடந்திருக்குங்கிற ஒரு குற்றச்சாட்டு சொல்லும் பொழுது நேரு அவர்கள் சொன்னாரு, என்னதாங்க பழி வாங்கணும்னு நினைக்கிறாங்க, அவங்க என் மேல ஒரு குற்றச்சாட்டு பழி வாங்குதல் நிறுவனம் சொல்லியிருந்தாரு. நீங்க இந்த குற்றச்சாட்டை எப்படி பாக்குறீங்க? இந்த குற்றச்சாட்டு வந்து ஒரு பணி நியமனத்துக்காக பணம் வாங்கியிருக்காங்க. அப்படி இருக்கும்பொழுது அது ரெண்டு விதமான தவறா இருக்கலாம். ஒன்று, பணிக்கு பணம் வாங்குறதும் தவறு, இன்னொருத்தர் வர வேண்டிய அதை இதுக்கு தகுதியான ஆள் வரவிடாம தடுக்கிறதும் தவறு. இந்த இதை எப்படி பாக்குறீங்க நீங்க?
மக்கள் இன்னைக்கு காலையில எழுந்திரிச்சு இரவு போய் படுக்கிறதுக்கு முன்னாடி, தூங்க போறதுக்கு முன்னாடி அவங்க பிரச்சனை, அவங்க பொருளாதார சிக்கல், வேலைக்கு போயிட்டு வர்றது, அங்கே இருக்கக்கூடிய மன அழுத்தங்கள், இதெல்லாம் பார்க்கறதுக்கே அவங்களுக்கு நேரம் பத்தாது. இந்த நேரத்தில் இது போன்ற விஷயங்களை உங்களை போன்ற யூடியூப் சேனல்கள் மூலம் தான் மக்களுக்கு நம்ம சொல்ல வேண்டிய கடமைப்பட்டிருக்கோம். ஆக்சுவலி சார், அது ஒரு மிகப்பெரிய இமாலய தவறு நடந்திருக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஆட்சி வந்த உடனே பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் என்ன பண்ணார்னா, நிதித்துறை அமைச்சராக இருக்கும்போது பல்வேறு துறைகள் இருக்குல்ல, அந்த துறைகளில் ஒரு சில துறைகளில் அந்த துறைகளே வந்து வேலைக்கு ஆள் எடுத்துக்கிடுவாங்க, அரசாங்க வேலைக்கு. அதனால் அவர் என்ன பண்ணாருன்னா, மனிதவள மேம்பாட்டுத்துறையும் நிதித்துறையும் நிர்வாக சீர்திருத்தத்துறையும் அவர்கிட்ட தான் இருந்துச்சு.
அவர்கிட்ட வச்சு
அதனால் அவர் என்ன பண்ணாருன்னா, இந்த மாதிரி எந்தெந்த டிபார்ட்மெண்ட்ல நீங்கள் ஆள் எடுக்கிறீங்களோ அதில் நீங்கள் எடுக்காதீங்க, அதில் நிறைய பிரச்சனைகள் வருது, பிரச்சனைன்னா இதுதான் பிரச்சனை வாழ்க்கையை. அதனால நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, டிஎன்பிஎஸ்சிட்ட தமிழ்நாடு அரசு தேர்வாணையத்தில் கொடுத்துருங்கன்னு சொல்லி ஒரு சட்டத்தை இயற்றி அதை ஆளுநர் அவர்கள் கையொப்பமும் போட்டுட்டார். அந்த சட்டம் இருக்கிற போதே மாநகராட்சி, அந்த நகராட்சியினுடைய நிர்வாகம் என்ன பண்ணுதுன்னா, அந்த சட்டத்தை காத்துல பறக்க விட்டுட்டு இவங்க தனியா ஒரு சுற்றறிக்கை ஜீவோ ஒன்று போடுறாங்க, கவர்மெண்ட் ஆர்டர். அந்த ஜீவோவின் அடிப்படையில தான் என்ன பண்றாங்க, அண்ணா பல்கலைக்கழகத்துல ஆள் எடுக்கிறாங்க. 1.5 லட்சம் பேர் எழுதுனாங்க. அதுல ஏறத்தாழ 7000 பேருக்கு நீங்க வந்து நேர்காணல் கொடுத்தீங்க. ஆனால் நீங்கள் எடுத்தது மிக மிக குறைவு. அப்படி குறைவு அப்படின்னு சொன்னதுக்கு பிறகு ஒவ்வொருத்தர்கிட்டையும் எவ்வளவு பணம் வாங்கியிருக்காங்கன்றதை 232 பக்கத்துல அமலாக்கத்துறை இன்னைக்கு இருக்கக்கூடிய பொறுப்பு டிஜிபி அவர்களிடம் கொடுத்திருக்கிறது.
கொடுத்துரு.
ஆனால் கொடுத்து பல நாட்கள் ஆயிடுச்சு, கொடுத்தது கொடுத்தது மேனிக்கே இருக்கு. ஏன்னா அமலாக்கத்துறை ஏதாவது ஒரு முதல் தகவல் அறிக்கை பதிஞ்சாதான் நடவடிக்கை எடுக்க முடியும். ஆகையினால இவைகள் எல்லாமே நீங்களே போட்டு சட்டம் போட்டீங்க, எது எந்த துறையும் டிஎன்பிஎஸ்சி இல்லாம ஆள் எடுக்கக்கூடாதுன்னு அந்த சட்டத்தை நீங்களே
ஏறக்கூடாது, டிஸ்குவாலிஃபை இது பண்ணிடுறாங்க, டிஸ்குவாலிஃபை பண்ணுறாங்க.
ஆமா பண்ணிட்டு நீங்களே ஒரு ஜீவோ போடுறீங்க. நீங்களே ஜீவோ போட்டுட்டு அண்ணா பல்கலைக்கழகத்தில் பரீட்சை வைக்கிறீங்க, ஆள் எடுக்கிறீங்க, நீங்களும் ஆள் எடுக்கிறீங்க. ஆக அரசாங்கத்தின் ஊழியர்களை நீதியோ நிர்வாகமோ நியமிக்கவில்லை, நிதிதான் நியமிக்கிறது அப்படின்றத நிரூபிச்சிருக்கிறாங்க. கேட்டா அரசு பழிவாங்க நடவடிக்கை. அப்ப நான் கேட்கிறேன், அந்த 1.5 லட்சம் பேரையும் நீங்க வெளியில யார் யார் எழுதுனாங்கன்னு வெளியிட தயாரா?
லிஸ்ட் பண்ண முடியுமா?
உங்களுடைய வாட்ஸ்அப் முதற்கொண்டு எவ்வளவு வங்கி கணக்கு போச்சுன்னு முதற்கொண்டு எல்லா தகவல்களும் அவங்க ஆதாரத்தோடு கொடுத்துருக்குறாங்களே அமலாக்கத்துறை. என்ன பழி வாங்குறாங்க? என்ன பழி வாங்குறாங்க? நீங்க தான் மக்களை பழி வாங்கிட்டு இருக்கிறீங்க. அரசாங்கத்தின் காசுகளை அரசாங்கத்தினுடைய யார் யாரெல்லாம் வேலைக்கு போகணுன்றவங்களோ நீங்க தான் வந்து
மக்களை வந்து பழி வாங்கிட்டு இருக்கீங்க.
வசதியானவர்களை வசந்த காலமா மாத்துறீங்க. அப்புறம் எதுக்கு பரிச்சை வைக்கணும்? போட்டு விட்டு போயிருங்க, நேர்காணல் மட்டுமே, பணம் இருக்கிறவங்க வாங்க வாங்க அப்படிதான் சொல்லணும்.
பணம் இருக்கிறவங்க வாங்க.
ஆக அதுதான் நடந்து கொண்டிருக்கிறது.
இந்த வேலைவாய்ப்பு அலுவலகமே கடந்த ஒரு 4 ஆண்டுகளாக எந்த ஒரு வேலைவாய்ப்பும் ரெடி பண்ணலன்னு சொல்லிட்டு 1.5 கோடி ரூபா வருஷத்துக்கு செலவு தான் மிச்சங்கிறத நம்ம பல ஆர்டிகளை பார்த்துருக்கோம். தமிழ்நாடு வேலைவாய்ப்பு அலுவலகமே அந்த மாதிரி தான் போயிட்டு இருக்குன்னு சொல்றாங்க சார். இதை தொடர்ந்து சார், சமூக நலத்துறையோட அமைச்சர் மாண்புமிகு கீதா ஜீவன் அவர்கள் வந்து ஒரு வார்த்தை சொல்லியிருந்தாங்க கடந்த 2 நாட்களுக்கு முன்னாடி. போக்சோ வழக்கில் 6999 வழக்குகள் பதிவாயிருக்கு, 104 கோடி ரூபாய் நாங்கள் வந்து இழப்பீடு கொடுத்துருக்கோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாங்க. இதை எடப்பாடியார் அவர்கள் கையில் எடுத்து ஓமலூரில் பேசும்போது சொன்னாங்க, போக்சோல வந்து 6999 பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு சொல்றது வந்து இந்த அரசாங்கத்தின் மீது இதை எடுத்திருக்கிற நடவடிக்கை வந்து சன்மானத்துக்கு மட்டும்தானா, அது காம்பன்சேஷன் கொடுக்கறதா ஒரு நடவடிக்கையா, இது தடுக்கிறது நடவடிக்கை இல்லையாங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. எடப்பாடி அவர்கள் குற்றச்சாட்டை எப்படி பார்க்குறீங்க?
சார், நீங்க தமிழ்நாட்டில் மாண்புமிகு எதிர்கட்சி அவர் தலைவர் கேட்கறது நியாயம். அதே நேரத்தில் நீங்க அரசின் சார்பாக பேசுகிற போது நீங்க இழப்பீடு கொடுத்தோன்னு சொல்றீங்கல்ல, ரொம்ப வருத்தத்தோட ஒரு 25 ஆண்டு காலம் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கறிஞராக இருந்து ஒரு மக்களின் பார்வையாளனாக தான் நான் பார்க்குறேன். எனக்கு இந்த கட்சி ஆட்சிக்கு வரணும், அந்த கட்சி ஆட்சி விட்டு போகணும், அந்த எண்ணம்லாம் எனக்கு இல்லை. இந்த நாட்டில் மக்கள் நிம்மதியாகவும் அவர்கள் அவர்களுக்கு தேவையான பொருளாதார தகுதியோடு நிம்மதியாக வாழ்க்கையை வாழ்றாங்களா என்பதை உறுதிப்படுத்த வேண்டியது ஒரு அரசினுடைய தலையாய கடமையும் கூட. ஆனா மரியாதைக்குரிய அமைச்சர் கீதா ஜீவன் அவர்களுக்கு இந்த தொலைக்காட்சி வாயிலாக, இந்த யூடியூப் வாயிலாக நான் கேட்கறது, இழப்பீடு கொடுத்தோன்னு சொல்றீங்களே, எத்தனை பேருக்கு நீங்கள் தண்டனை வாங்கி கொடுத்தீர்கள்?
பதியப்பட்ட வழக்குகள் வந்து 6999 பாதிக்கப்பட்டதுன்னு சொல்றாங்க. ஆனா பதியப்பட்ட வழக்குகள்
ஏறத்தாழ 7000 வழக்குகள் என்றே வைத்துக் கொள்ளுங்கள். அங்கெல்லாம் எங்கெல்லாம் குற்ற சம்பவம் நடந்துச்சோ இந்த 7000 வழக்குகளை எடுத்துக்கோங்க. அங்கையெல்லாம் மூன்றாவது கண் என்று சொல்லக்கூடிய கேமரா பொருத்தப்பட்டிருந்ததா பொருத்தப்படலையா? அப்படியே பொருத்தப்பட்டிருந்தால் அது வேலை செஞ்சுச்சா வேலை செய்யலையா? அப்படி வேலை செய்வதாக இருந்தால் அந்த ஆதாரத்தை நீதிமன்றம் பிராசிக்யூஷன் காவல்துறையின் சார்பாக நீதிமன்றத்தில் காட்டி நீங்கள் குற்றவாளிக்கு தண்டனை வாங்கி தந்தீங்களா இல்லையா? சார் சும்மா சார், இனிமேலுக்கெல்லாம் பொம்பளை பிள்ளைய பெற்றவங்களாம் வயிற்றுல புளியை கரைச்சிக்கிட்டு எவன் கூட்டிட்டு போவானோ, எவன் இழுத்துட்டு போவானோ, எவன் வீட்டுக்கு பிள்ளை நம்ம பிள்ளை வெளியில போயிட்டு நிம்மதியா வீட்டுக்கு வருகிறதா என்று ஒவ்வொரு பையனும் ஒவ்வொரு தாயும் தந்தையும் வேதனைப்படுகிறார்கள் என்றால் அந்த அரசின் கடமை என்ன சார்? அதிலிருந்து கிளச்சஸ் ஆஃப் லா என்று சொல்லுவார்கள். சட்டத்தின் பிடியிலிருந்து தப்பிப்பதுதான் ஒரு அரசின் தலையாய கடமையா நீங்க வச்சிருந்தீங்கன்னா என்ன செய்வது?
கண்டிப்பா சார். இதை தொடர்ந்து சார், பாலியல் வன்கொடுமைங்கிறது இந்த ஆட்சியில வந்து நம்ம பல்வேறு குற்றச்சாட்டுகள் நம்ம பார்த்திருக்கோம். பல இடங்கள் நடந்துட்டு இருக்கு. கோயம்புத்தூர்ல ஒரு சமீபத்தில் நடந்த ஒரு பாலியல் குற்றச்சாட்டு நடந்தது. அதை தொடர்ந்து 2 நாட்களுக்குள்ளேயே அங்க ஒரு பெண் கடத்தப்பட்டிருந்தாங்க. அது மிகவும் பரபரப்பாக பேசப்பட்டது. ஆனால் நேற்று திண்டிவனத்துல வந்து ஒரு 10th படிக்கிற பொண்ணை ஒரு காவலர் அதை பாலியல் வன்கொடுமை பண்ணியிருக்காங்க. அதுவும் அவருடைய நண்பர் கூட போகும்பொழுது அந்த நண்பரை அவங்க கோவையில் அப்ப நடந்த பாலியல் வன்கொடுமைங்கிறது ஒருத்தர் 3 பேர் தண்ணி அடிச்சுட்டு பண்ணாங்க, அவங்கெல்லாம் ரவுடின்னு சொல்லி காவல்துறையும் அரசாங்கமும் அவங்களுக்கு ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. நேற்று காவலரே பண்ணியிருக்காங்க. திருவண்ணாமலையில் குற்றச்சாட்டு வரும்போதே கண்டிச்சிருந்தோம்னா இன்று இதுவரை ஒரு 10th படிக்கிற மாணவி வரைக்கும் போயிருக்குமா சார்?
நிர்வாகம் எப்படி இருக்குன்னு பார்த்துக்குங்க. இதெல்லாம் ஒரு உதாரணம். வேலியே பயிர மேயுது.
நம்ம கண்ணாலே பார்த்துட்டு இருக்கோம்.
காவல்துறை அதிகாரிகளே சில நேரத்தில் நேர்மையாக உண்மையாக இருக்கிற காவல்துறை அதிகாரிகள் எல்லாம் பாவங்க. இவங்களெல்லாம் வேற இல்லை, தண்ணி இல்லாத காட்டுக்கு அல்லது ராமநாதபுரம் அல்லது வந்து ஊட்டி கொடைக்கானல் அப்படி போட்டு விட்டுறாங்க நேர்மையான அதிகாரிகள். இங்கே வந்து செல்வாக்கான அதிகாரிகளை மட்டும்தான் கீழே அவங்கள பணி நிமித்தம் நியமனம் செய்கிறாங்க. ஒரு காவல்துறை அதிகாரி இப்படி இது பண்ணுனா காவல்துறை கையில் வைத்திருப்பது தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். அவங்களுக்கு இந்த செய்தி போகுதா அல்லது போக விடாம தடுக்கிறாங்களா, அல்லது செய்தி போயும் இவர் தானே என்ன நடந்த, நம்ம தான் தொடர்ந்து ஜெயிச்சிட்டு இருக்கோமே, கூட்டணி கட்சிகள் நம்ம கூட்டணி கட்சி ஏதாவது பேசுவாங்க, அவங்க ஒன்றும் பேச மாட்டாங்க. கேட்கறது யாரு?
யார்
ஒரே ஒரு மனிதர் மட்டும் கேட்கிறார். தமிழ்நாட்டின் நலன் கருதி மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சட்டமன்றத்திலும் வெளியில பிரச்சாரத்திலும் சுற்றுப்பயணத்திலும் பத்திரிகையாளர் சந்திப்பிலும் ஒரே ஒரு மனிதர் தான் தமிழ்நாட்டில் பேசிக்கொண்டே இருக்கிறார் என்றால் அந்த மனிதனுடைய சொல்லுக்குத்தான் இந்த அரசாங்கம் இன்னைக்கு செவி சாய்க்குது.
திருவாரூருக்கு யார் சார் போனா?
முதல்ல போனது எடப்பாடியார் அவர்கள் தான்.
கள்ளக்குறிச்சிக்கு யார் சார் போனா?
அவர் எடப்பாடியார் அவர்கள்.
முதல்ல அவர் தான் போனார். அப்படி என்றால் இந்த மக்களின் மீது அக்கறையுடைய ஒரு தலைவரா, நீங்க உள்கட்சியில அதுல இப்படி நடக்கு இப்படி நடக்குன்னு இவங்க சொல்லி சொல்லி அவரை அப்படியே ஒண்ணுமில்லாத மாதிரி ஓரங்கட்ட பாக்குறாங்க. ஆனா உண்மை அது கிடையாது. அவருடைய தன்னம்பிக்கைக்கும் அவருடைய ஊக்கத்திற்கும் அவருடைய பொறுமைக்கும் அவருடைய சகிப்புத்தன்மைக்கும் தமிழ்நாட்டில் அவருடைய முதிர்ச்சிக்கும் எந்த தலைவரும் ஈடு இணை இல்லை என்பதை அவர்கள் செயல்கள் காட்டுதா இல்லையா?
கண்டிப்பா சார்.
நீங்க அப்ப அதுக்கு பிறகு தானே திருவாரூருக்கு எதிர்கட்சி தலைவர் போனதுக்கு பிறகு தானே துணை முதலமைச்சர் போறாரு.
துணை முதலமைச்சர்
ஏன் முதலமைச்சர் போகல? ஏன் இன்னும் வரைக்கும் கள்ளக்குறிச்சிக்கு போகல?
சார், துணை முதல்வர் போனது கூட நெல் கொள்முதல் ஆலயத்துக்கு தான் போனார். விவசாயம் பண்ற இடத்துக்கு போல போய்.
விவசாயத்துக்கு போகலையா? அப்போ உங்கள் நோக்கம் என்பது நாம எப்படியா இருந்தாலும் ஒரு உண்மை செய்தியை வெளியில சொல்ல விடாம பாத்துக்கிறோம், மக்களுக்கு எதுவுமே தெரியாது, நாம தான் அடுத்து வருவோம்னு ஒரு கனவு கோட்டையில வாழ்றாங்க. உறுதியாக அது நடக்காது.
சார், பாதிக்கப்பட்டவங்களை டிஃபைம் பண்றதை எப்படி பாக்குறீங்க நீங்க?
எப்படி
இந்த இப்போ நெல் கொள்முதல் நிலையத்தில், அந்த நெல் கொள்முதல் நிலையத்தை விசிட் செய்யும்போது எடப்பாடியார் அவர்கள்ட்ட ஒரு பெண் சொல்லியிருந்தாங்க, என்னோட ஏக்கர் இவ்வளோ தூரத்துக்கு பாலாக போயிடுச்சு, இவ்வளோ தூரம் விஷயங்கள் நடந்திருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்க. அதை துணை முதல்வர் அவர்கள் போகும்போது ஒரு வார்த்தை சொல்லியிருந்தாங்க, அவங்களுக்கு இப்போதாங்க லீஸுக்கு எடுத்திருக்காங்க, அவங்க வந்து இப்போ வரைக்கும் எந்த ஒரு நிலையும் கொள்முதல் பண்ணலை, வெட்டவும் இல்லை, விவசாயம் நடந்திருக்கு, வேளாண்மை நடந்திருக்கு, விவசாயம் நடக்கலை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்கிறாங்க. அந்த பெண் சொன்னது குற்றச்சாட்டு விவசாய நிலத்தில், அவங்க நிலத்தில் நடக்கும் போது எடப்பாடியார் அவர்கள் போனது, இவர் போனது நெல் கொள்முதல் நிலையத்தில் அவங்களோட டேட்டாஸ் இல்லைங்கிற சொல்கிற விஷயம். இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் கோவை பாலியல் வன்கொடுமையில் பாதிக்கப்பட்ட பெண்ணை பல்வேறு விதமாக டிஃபைம் பண்ணுறாங்க. அந்த பொண்ணு ஏன் அந்த நேரத்துக்கு போனது, இந்த மாதிரி விஷயங்கள். ஸோ பாதிக்கப்பட்டவங்களை டிஃபைம் பண்ணுறது திமுக ஆட்சியில் நடந்துட்டு இருக்கு, எப்படி பார்க்குறீங்க?
தப்பிக்க நினைக்கிறாங்க. தன் தவறுகள், அரசாங்கத்தின் தவறுகளை ஒப்புக்கொள்ள அவங்களுக்கு மன சாட்சி ஒத்துழைக்க மாட்டேங்குது. ரெண்டாவது இதில் என்னன்னா, திருவாரூருக்கு எதிர்கட்சி தலைவர் நேராக போய் பார்த்தாரு. ஆனால் தமிழ்நாட்டுடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு அங்கே இருக்கக்கூடிய பாதிக்கப்பட்ட அந்த நெல்மணிகள் தலைமைச் செயலகத்துக்கு வருது.
கொரியரில்
இது பத்தாதா? இந்த ஆட்சிக்கு சாட்சி இது ஒண்ணு பத்தாதா? அதை மட்டும் அதிமுகவினுடைய IT wing இதை மட்டும் கட் பண்ணி போட்டாலே போதும்.
போதும்,
பாருங்கப்பா, கள்ளக்குறிச்சிக்கு முதல்ல போனாரு, அது மாதிரி இங்க இவர் தான் போனாரு. ஆனா அங்கிருந்து கொரியர்ல வந்துச்சுங்க. இந்த சிங்கமுத்து ஒரு இதுல அனுப்பிச்சு விடுவாரு. ஒரு நல்ல ஒரு புளிக்குழம்பு வச்சேன், அதான் கொரியர்ல அனுப்பிச்சு விடும், சீலை ஓங்கி அடிப்போம், அது உடஞ்சிரும்.
கொரியரில் அனுப்பி உடஞ்சிருச்சு,
இந்த ஆட்சியும் அப்படித்தான் இருக்குது, வேதனையா இருக்கு.
நெல் தொழில பல்ல காமிக்கிற ஆட்சியாக இருக்குது.
இவர்கள் விவசாயிகள் இல்லையே சார், இவர்கள் அரசாங்கத்தை அல்லது அரசியலை விவசாயமா நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க.
அதே மாதிரி சார், இவங்களுடைய ஒரு தேர்தல் அறிக்கையில் சொல்லப்பட்ட ஒரு விஷயம், 5 லட்சம் பேருக்கு நாங்கள் வேலைவாய்ப்பு கொடுப்போம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தார். ஓமலூரில் வந்து எடப்பாடி அவர்கள் சொல்ற குற்றச்சாட்டு வந்து இந்த 5 ஆண்டுகளில் 25,000க்கு மேற்பட்டவர் வந்து ஓய்வு பெற்றிருக்காங்க. இவங்க பணி நியமனம் கொடுத்துருக்கிறது வந்து இது வரைக்கும் 50,000 தான் பணி நியமனம் கொடுத்துருக்கதா சொல்லப்படுது. எங்கே இந்த மீதி இருக்கிற பணி நியமனம்? கிட்டத்தட்ட 5 லட்சம் ஊழியர்கள் இப்போவுமே வந்து வேக்கண்ட் இருக்கு. இவங்க என்ன செஞ்சாங்கன்னு ஒரு கேள்வி இருக்கு. இது எப்படி பார்க்குறீங்க?
நீங்கள் 5 லட்சம் ஊழியர்கள் நீங்கள் பணி நியமனம் பண்ணால் அவங்களுக்கு சம்பளம் எவ்வளோ போகும்?
ஒரு பெரிய தொகை போகும்.
அந்த தொகை நம்மிடம் இருக்கா?
கடன் வாங்கி கொடுக்க மாட்டாங்களா சார்?
கடனை ஏற்கனவே நம்ம நிறைய வாங்கிட்டோம். எதிர்கட்சி தலைவர் முதலமைச்சராக இருக்கும் போதே அந்த எல்லைக்கு உட்பட்டு தான் வாங்கணும். இவர்கள் அதை விட அதிகமாக வாங்கியிருக்கிறார்கள்.
அதிகமாக வாங்கிட்டாங்க.
வாங்கினது மட்டும் இல்லை, வரியும் உயர்த்திட்டோம். மீண்டும் அந்த 5 லட்சம் பேருக்கு நம்ம சம்பளம் கொடுக்கணும்னா மக்கள் தலையில தான் அந்த வரியை வச்சு தான் அவங்களுக்கு சம்பளம் கொடுக்க வேண்டியது வரும். இப்ப தேர்தல் வரப்போகுது. இப்ப நம்ம இது பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், அது மக்கள் முகம் சுளிப்பாங்க அல்லது ஓட்டை மாத்தி போட்டுருவாங்க. அதுக்காகத்தான் அவர்கள் சொன்னோம்,
நடவடிக்கை எடுக்கப்படும், முயற்சி எடுக்கப்படுமா, நடவடிக்கை எடுக்கப்படுமா?
ரெண்டுமே எடுக்கப்படாது.
ரெண்டுமே எடுக்கப்படாது.
ஆனா ஆட்சி நடத்திக்கிட்டு இருக்கும்.
ஆட்சி மட்டும் நடந்துட்டு இருக்கும். கண்டிப்பாக சார்.